2025ஆம் ஆண்டு ஜனவரி 23 வியாழக்கிழமையன்று நானும் எனது சகோதரர் மற்றும் உறவினர்களுடன் பூம்புகார் மற்றும் அதன் அழகிய கடற்கரையையும் கண்டுகளித்த அழகிய தருணத்தில் எடுத்த வீடியோ. பூம்புகார் என்பது தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ஒரு நகரமாகும். இது ஒரு காலத்தில் காவேரி பூம்பட்டினம் மற்றும் காவேரிப்பட்டினம் என்று அழைக்கப்படும் ஒரு செழிப்பான பண்டைய துறைமுக நகரமாக இருந்தது. இது ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் ஆரம்பகால சோழ மன்னர்களின் தலைநகரமாக செயல்பட்டது. புகார் காவேரி ஆற்றின் இறுதிப்புள்ளிக்கு அருகில் கடற்கரையொட்டி அமைந்துள்ளது. இது எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவாவின் தேசிய கடல் தொல்லியல் கழகத்தால் நடத்தப்பட்ட கடல் தொல்பொருள் ஆராய்ச்சியின் மூலம் நகரத்தின் பெரும்பகுதி முற்போக்கான அரிப்பு மற்றும் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டது என்று இப்போது நிறுவப்பட்டுள்ளது.
நீ வந்துக்கிட்டியா ஃபஸ்ட் டைம் மண்ணாண்டி எத்தனையோ வருஷம் ஆச்சு வந்து. ஸ்கூல்லையே நம்ம படிக்கிறேன்.
இந்த மாதிரி கட்டிக்க மாட்டான்.
ஆமாம், இருந்துச்சு, டெவலப் பண்ண. சமீப காலங்களில் தோண்டி எடுக்கப்பட்ட நீரில் மூழ்கிய கப்பல்களும் பல மீட்டர் நீளமுள்ள தூண் சுவர்களும் பூம்புகார் பற்றிய இலக்கிய குறிப்புகளை உறுதிப்படுத்துகின்றன. அதன் பிறகு பலமுறை புனரமைக்கப்பட்டது. கிமு 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழங்கால மட்பாண்டங்கள் இந்த நகரத்தின் கிழக்கே கடல் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கரையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அதனால காரைக்கால் கடலூர்ல ஹார்பர்.
நான் இது காரைக்கால் நாகூர்லாம் நடந்தேன். நாகப்பட்டினம் கடற்கரை நல்லா இங்கே.
காரைக்கால் பக்கத்துல அந்த அங்கிட்ட காரைக்கால்.
அதில்
முதல்ல கேப்சர் பண்ணிடணும் அந்த மண்டபத்துக்கு.
நான் கடல் எனக்கு ரொம்ப அழகு. அலை அலை சரியான அலை. எடுத்தேன் தூரம் இந்த இங்கே இங்கிறாங்க. இங்கே மும்தாஜுக்கெல்லாம் பாக்கி சூப்பர். வேலைக்கு போனால் வராங்களா மும்தாலி? வேலைக்கு போகும்போது வராங்களா? சரியான அலை.
இந்த கல்லெல்லாம் அப்போ உள்ள கல்லு தானே? இதுலயே அடிக்க நம்ம தடுத்ததுனால அடிக்கல. அப்படின்னு இந்த கல்லெல்லாம் ஆரம்ப காலத்துல உள்ளது தானே? இப்போ ஆரம்ப
இப்போ போட்டிப்பான்.
இது ஒரு காலத்தில் காவிரி பூம்பட்டினம் என்றும் அழைக்கப்படும் ஒரு செழிப்பான பண்டைய துறைமுக நகரமாக இருந்தது. இது சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை சங்க இலக்கியம் மற்றும் அகநானூறு சங்க இலக்கியம் போன்ற சங்க இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. புகார் கடற்கரையில் காவேரி ஆற்றின் முகத்துவாரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இது எரித்திரேயன் கடலின் பெரிப்ளஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று பூம்புகாரின் முக்கிய ஈர்ப்புகளில் ஒன்று அதன் இயற்கையான மற்றும் அற்புதமான கடற்கரையாகும். அழகிய மற்றும் கவிதை இந்த தங்கமணல் உலகின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் மக்களுக்கு பொழுதுபோக்கு மற்றும் பொழுதுபோக்கு இடமாகும். இந்த கடற்கரை காவேரி ஆற்றில் தொடங்கி வடக்கே நெய்தவாசல் நோக்கி 3 கிலோமீட்டர் வரை அமைந்துள்ளது.
இறங்கணுமா?
பண்டைய நகரமான பூம்புகார் கடலில் மூழ்கியதாக நம்பப்படுகிறது. இது மணிமேகலையின் விரிவான விளக்கத்தை கொண்டு இதனை நாம் அறிந்து கொள்ளலாம். அகழ்வாராய்ச்சியில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கொடிய சுனாமியால் அழிக்கப்பட்ட பெரிய துறைமுக நகரமான பூம்புகாரின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.